அதே மாதிரி ஒரு ஒரு அந்த வாய் பேச முடியாமல் கா காது பேச முடியாமல் ஒரு அம்மா குழந்தேன்னு சொல்லிட்டு ஒரு இதை தூக்கிக்கிட்டே திரிஞ்சிச்சுல்ல, அவனோட புருஷன் அவன் முகரைய பார்த்தாலே தெரியுது நல்லா சரியான தண்ணி போடா இருப்பான் போல இருக்கு. ஆனால் அந்த குழந்தை இறந்த இடத்துல மயில் வந்து ஆடுச்சு. ஸோ அது முருகனோடைய சன்னதியில் போயிடுச்சு, காலடியில் போயிடுச்சு, குழந்த நல்லபடியாக போயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீ என்ன சொல்லியிருக்க? எங்கள் எங் அவங்க பாட்டி கஷ்டப்பட்டதுக்கு பேரன் சம்பாரித்து கொடுத்துட்டு போயிருக்கான்னு சொல்கிறேடே அறிவு கெட்ட குதி. ஏண்டா ஒரு வேளை இப்படி கூட நீ சொல்லியிருக்கலாம், என் பொண்டாட்டி காது வாய் பேசாதனால அவன் மகன் சம்பாரித்து கொடுத்துட்டு போயிருக்கான்னு நீ சொல்லியிருந்தா கூட மனசு ஆறி இருக்கும். போய் போய் பாட்டிக்கு சம்பாரித்து கொடுத்த, ஏன் நீ என்ன பிடுங்கிறதுக்கா இருக்கோ? அந்த பாட்டிக்கு நீ சம்பாரித்து கொடு, உங்கள் லோ லோத்தாவுக்கு நீ சம்பாரித்து கொடு. என்னடா பேசுகிறிய? இருபது லட்சம் டேய் பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும்டா, தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கணும்டா. இந்த நான் வடிவேல் சொல்கிற மாதிரி நாலு பேர்த்துக்கிட்ட மூத்திரத்தை வாங்கி குடின்னு சொன்னேன்ல, நான் சொல்கிறேன் நாற்பது பேர்த்துக்கிட்ட மலத்தை வாங்கி தின்னு, சரியாக இருக்கும். ஏண்டா நாயே குழந்த போயிடுச்சு, இந்த மாதிரி அவர் இருபது லட்சம் கொடுத்துருக்காருங்க அப்படின்னு இந்த காது பேசாத அந்த அம்மாவுக்கு போய் சேர்ந்துருச்சா, இல்லை இவன் குடிச்சே அழிக்க போகிறானா, இல்லை அவள் ஆத்தாக்காரியை வாங்கிக்கிட்டு விட போகிறாளோ? அந்த பிள்ளை ஒரு வெகுளித்தனமாக நின்றுக்கிட்டு இருக்கு. நீலாம் மனுஷன்ட்டு எங்கள் அப்பா அவங்க ஆத்தா பாட்டிக்காக சம்பாரித்து கொடுத்துட்டு போயிருக்கான்னு சொல்கிறியே, நீலாம் மனுஷனா? நான் சொன்ன மாதிரி நாற்பது பேர்த்துக்கிட்ட வேணாம், நாலு பேர்த்துக்கிட்ட மலத்தை வாங்கி தின்னு. அந்த கிழவி இருக்காளா, அந்த கிழவி அவள் சொன்னால எனக்கு பிள்ளைய அவள் செத்தா செத்துட்டு போகுது என் பிள்ளை விஜய்ன்னு சொன்னால, அவள் நாலு நாற்பது பேர்த்துக்கிட்ட மூத்திரத்தை வாங்கி குடிடி. தேவடியா முட்டைகளா, தேவடியா பயலுகளா, அறிவில்லை கொஞ்சம் கூட. குழந்தையர் நான்லாம் என் பையன் ஜல்லிக்கட்டில் போய் மாடு பிடிக்க போவான், அப்படியே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு உக்காந்துருப்பேன். இந்த கூட பிறந்தவன் செத்து போயிட்டான், நாலு நாள் அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன், ஒரு வருஷம் ஆச்சு. நீலாம் மனுஷன், அந்த கிழட்டு முண்டை ஒரு மனுஷி, உங்களையெல்லாம் நாடு பணம்னா பணம்னா தான் மதிப்பு போல இருக்குது. இந்தா என் தம்பி வீட்டில் என்னை கூப்பிடல பற்றியா? ஏன் தெரியுமா? ஒரு வருஷமாக எல்லோரும் உக்காந்துக்கிட்டு தின்றுக்கிட்டு இருந்தாளுக, ஒன்றரை லட்சம் வந்துச்சு, அதையும் வச்சு தின்னுட்டாளுக. அடுத்தது நான் அவங்களுக்கு பணம் கேட்கையில் நான் ரெண்டு மூணு வாட்டி கொடுத்தேன். அடுத்த வாட்டி என்னை கேட்டாங்க, இல்லைப்பா என்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டு. எனக்கும் புருஷன் பிள்ளை இருக்காங்கல்ல, ஒரு கட்டி கொடுத்த இடத்துலேருந்து கொடுங்க கொடுங்கன்னு சொன்னால் எல்லாம் கொடுப்பாங்களா? எல்லோரும் என்ன மாதிரியே இருப்பாங்களா? இந்த நாசமாக வேணாம், இந்த பேச்சு கேட்டாலே மனசு கஷ்டமாக இருக்குது, வேணாம் விட்ருங்க.